எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழில் எப்படி நம்ம சிஸ்டமில் டைப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து சிஸ்டமில் கண்ட்ரோல் பேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட்டில் போய் கண்ட்ரோல் பேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல கிளாக் லாங்குவேஜ் அண்ட் ரீஜன் இருக்குது பார்த்தீங்களா, அது கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணக்கப்புறம் change keyboards or other input மெத்தட்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அது கிளிக் பண்ணுங்கள். சேஞ்ச் கீபோர்ட்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அது கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம வந்து தமிழ் லாங்குவேஜ் ஆட் பண்ண போகிறோம். இங்கே வந்து ஆடுன்ட்டு இருக்கிற பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போது இதில் நிறையா லாங்குவேஜ் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் லாங்குவேஜ் வேணாலும் இதே மெத்தடில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து தமிழ் ஆட் பண்ண போகிறேன். இந்த இடத்துல தமிழ் இந்தியான்னு இருக்குது பார்த்தீங்களா, அது செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட் ஆயிடுச்சு. அப்ளை கொடுத்துருங்க, ஓகே கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு சிஸ்டமில் இங்கே கீழே இருக்கும் இங்கிலீஷ்ன்ட்டு, இந்த இடத்துல தமிழ் மாற்றிட்டிங்கன்னா நீங்கள் வந்து தமிழில் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதில் கீபோர்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஆன் ஸ்க்ரீன் கீபோர்டு ஓப்பன் பண்ணுறேன் நான். இப்போ இதில் வந்து நான் வந்து சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல தமிழ்னு சேஞ்ச் பண்ணால் இங்கே வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒரு நோட் பேடில் உங்களுக்கு நான் வந்து டைப் பண்ணி காமிக்கிறேன். ஈஸியாக நீங்கள் வந்து தமிழில் டைப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.